அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சி தரும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் வரும் 2025-26 பட்ஜெட்டில் மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. இந்த பட்ஜெட் சட்டமன்ற கூட்டத்தொடரில் 110 விதியின் கீழ் முதலமைச்சர் ஸ்டாலின் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிடுவார். அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுவதால் இதுதான் இந்த ஆட்சியின் கடைசி முழுமையான பட்ஜெட்டாக இருக்கும். பட்ஜெட்டின் முதல் நாளில் பொது பட்ஜெட்டும் அடுத்த நாள் வேளாண் பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்படும். பொது பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசும் வேளாண் பட்ஜெட்டை வேளாண் துறை அமைச்சர் MRK பன்னீர்செல்வமும் தாக்கல் செய்ய உள்ளனர். மேலும் இந்த பட்ஜெட்டில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதிய திட்டம் குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் எனவும் கூறப்படுகிறது. கடந்த 2021 தேர்தல் வாக்குறுதியில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்கள் முன்புதான் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய 3 ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திட 3 பேர் அடங்கிய குழு அமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருந்தது. இந்த குழுவுக்கு 9 மாதங்கள் கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் வெளியான மத்திய பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களுக்கான வட்டி மீதான வரி விலக்கு வரம்பு ரூபாய் 1 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. முன்னதாக ரூபாய் 50,000 இருந்த நிலையில் தற்போது ரூபாய் 1 லட்சமாக இரட்டிப்பாகி பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் வாடகைக்கான டிடிஎஸ் ரூபாய் 6 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டு வாடகைக்கான டிடிஎஸ் பிடித்தம் ரூபாய் 2,40,000 6 லட்சமாக உயர்த்தி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனால் மூத்த குடிமக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி, வணக்கம்.